Sixty plus advanced treatments இருக்க India's number one reputed clinic அது We Care Hair and Skin Clinic தான்.
என்ட்ரி பண்ணா வெற்றி. Download the app.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பள்ளி மாணவர்களுக்கு, குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து இலவசமா முடி திருத்தக்கூடிய அந்த பணியை வந்து காலங்காலமா செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு.
பத்து வருஷமாக வந்து இது யாருக்கும் தெரியலன்ற மாதிரி தோணுச்சு.
ம்.
ஆனால் இப்போ சமீபமாக தான் நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சது. மூணு ஷாப் தள்ளி ஒரு ஸ்கூல், கார்பரேஷன் ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் பிள்ளைங்க ரொம்ப கொஞ்சம் எங்கள் கடை சைடாக போகும்போது கொஞ்சம் பார்க்கும்போது ஒரு அனீசியாக தெரியும். அந்த பிள்ளைங்க ஒரு ரெண்டு மூணு தடவை எங்கள் கடைக்கு வந்து கேட்டாங்க, சார் haircut பண்ணணும்னா எவ்வளோண்ணா வாங்குவீங்க? நான் சொன்னேன், அப்போ அவங்க கேட்கும்போது ஒன் ஃபிஃப்டி இருந்தது ப்ரைஸ். நான் சொன்னேன் ஒன் ஃபிஃப்டின்னும் போது பசங்க முகம் சின்னதாக போச்சு. ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை நிர்ணயம் பண்ணுறது தலைமுடி தான்றது என்னுடைய கருத்து. தலைமுடி நிர நிரந்தரமாக நல்லா இருந்ததுன்னா அவனோட லைஃப் ஸ்டைல் மாறும். மாநகராட்சி பள்ளினா கொஞ்சம் பொருளாதாரத்தில் இல்லாதவங்க தான் வருவாங்க. அவங்கள தான் எனக்கு தாட், இந்த ஷாப்பில் உள்ள போய் பண்ண முடியுமா, ஏக்கமாக இருக்கிறவங்களும் பண்ணணும். என்னுடைய ராயல் கஸ்டமர்ஸ், விஐபிஸ், விவிஐபிஸ் எல்லாருக்குமே நான் சொல்ல அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தான் வராங்க. அதுவும் என்னுடைய கிளைண்ட்ஸ் எல்லாமே அப்பாயின்மெண்ட்ஸ். ஜட்ஜஸ் இருக்காங்க, மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, டைரக்டர்ஸ் இருக்காங்க. எல்லாருக்குமே என்னுடைய நேம் தனுஷ் தணிகைவேல்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த டைரக்டர்ஸில் ஒருத்தர் இன்றைக்கி ஹாலிவுட் டைரக்டர். இந்த சர்வீஸில் மிகப்பெரிய ஒரே ஒரு சம்பவம் சந்திச்சிருக்கோம். அந்த பேரண்ட்ஸ் வந்து எங்கள் கடைக்கிட்ட ரொம்ப பிரச்சனை பண்ணி எங்கள் ஷாப்பை கம்ப்ளைண்ட் கொடுத்து க்ளோஸ் பண்ணுன்ற அளவுக்கு கொண்டு போனாங்க. எங்கன்னா கவர்மெண்ட்டா, நீங்கள் ஏன் சர்வீஸ் பண்ணுறீங்க? இப்போ அந்த காசு மிச்சம், ஆனால் காசை விட அந்த பையனை அழகுபடுத்திட்டேன்ல, அப்போ அதை நீங்கள் பண்ண வேண்டியதானே. அப்போ ஒரு ஒரு பிள்ளைக்கும் ஒரு ஒரு வீட்லேயும் அந்த மாதிரி அழகுபடுத்தணும், பிள்ளையோடைய நாலேஜை யோசிக்கணும், பிள்ளைங்களை என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கணுன்றதே பேரண்ட்ஸுக்கு இல்லையே.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் பண்ணது உண்டாண்ணா?
ஆ காலேஜுக்கு வந்து பேட்ரிஷன் காலேஜில் மட்டும் நான் பண்ணியிருக்கேன். இல்லை சார், நாங்கள் வந்து சர்வீஸ்க்காக கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு போனோம். அங்கே கேன்சரில் பாதிக்கப்பட்ட பிள்ளைங்க ஆளுங்களுக்கு வந்து hair வந்து ரொம்ப கொட்டிடுது, டொனேட் பண்ண போகிறோம், அதனால் எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டைலிஷாக கட் பண்ணி கொடுத்துருங்க, ப்ரைஸ்லேருந்து எதுவுமே இல்லாமல் ஜீரோ ஃப்ரீயாக அவங்களுக்கும்.
hair டொனேட் பண்ணணுன்றதுக்காக. ம்.
ஹாஸ்பிட்டலை தாண்டி தான் அவங்க போயிட்டுருக்காங்க டெய்லி.
ம்.
அந்த பக்கம் தான் போயிட்டுருக்கும்பொழுது சரி எங்களுக்கு இது பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்ததுனால அவங்க இங்கே வந்தாங்க.
நாங்கள் Petition College Arts and Science students. நாங்கள் வந்து hair டொனேஷன் கேம்ப் வந்து கண்டக்ட் பண்ணோம். இப்போ தனுஷ் hair சலூன் வந்து ஃப்ரீயாக எங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்தாங்க.
இந்த அடையாறில் பொறுத்த வரைக்கும் தனுஷ் சலூன்னா ஒரு மைண்டு செட்டிங் கிளைண்ட்டுக்கு இருக்குது. என்ன இருக்குன்னா லோக்கல் ஷாப் மாதிரி கிடையாது. என் கடைக்குள்ளே டிவி இருக்காது, ஒன்லி மியூசிக் சிஸ்டம் தான், டிவோஷனல் சாங்ஸ் தான் இருக்கும். இதில் கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, முஸ்லீம்ஸ் இருக்காங்க, எல்லாரும் அவங்களும் அதை பற்றி ஒன்று இல்லை, ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு தான்.
எந்த தொழிலுமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்ல. அப்படி இருக்கும்போது இந்த தொழிலை வச்சு மையப்படுத்தி பின்னாடி பேசுற அந்த ஒரு பழக்கம் அப்படின்றதெல்லாம் சிலது உண்டு இல்லையா?
அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது. பேசுறது வருத்தமாக தான் இருக்கும். அது ஏன்னா அந்த மாதிரி சொல்கிறாங்களேன்ட்டு. அவங்க சொல்கிறதுனால நமக்கு என்ன ஆக போகுது? நானும் நல்லா தானே இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேனே. என் கிளைண்ட்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, என் கிளைண்ட் என்னை விட்டு போகாமல் என்கிட்ட சப்போர்ட் பண்ணதுனால தான் இதை நான் பண்ண முடிஞ்சுது. எல்லாமே அப்போ இதுலேருந்து தான் நடக்குது, பேசி தானே.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு சென்னை அடையாறில் இருக்கக்கூடிய தனுஷ் ஃபேமிலி சலூன்ல இருக்கோம். இந்த கடையினுடைய உரிமையாளர் தணிகை வேலண்ணன் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா, இப்போ உங்க கடையை பத்தி கேள்விப்படும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. ஏன்னா ஆஹ், பள்ளி மாணவர்களுக்கு, குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து இலவசமா முடி திருத்தக்கூடிய அந்த பணியை வந்து காலகாலமா செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு. முதல்ல அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அஹ் எவ்வளவு ஆண்டு காலமா இது செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கண்ணா?
நீங்கள் வாழ்த்து சொன்னது மிக்க நன்றி. நான் ஒரு பத்து வருஷமாக இது செஞ்சிட்ருக்கேன். பத்து வருஷமாக வந்து இது யாருக்கும் தெரியலன்ற மாதிரி தோணுச்சு.
ம்.
ஆனால் இப்போ சமீபமாக தான் நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிது. பத்து வருஷமாக வந்து எங்கள் ஷாப்போடைய பக்கத்துக்கு அம்பு, அதாவது ஒரு மூணு ஷாப் தள்ளி ஒரு ஸ்கூல், கார்பரேஷன் ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் வந்து டென்த்து வரைக்கும் தான் ஸ்கூல் இருந்தது. இப்போ வந்து தரம் உயர்த்தி பன்னெண்டாவது வரைக்கும் வச்சுருக்காங்க.
ம்.
அந்த ஸ்கூல் பிள்ளைங்க ரொம்ப கொஞ்சம் எங்கள் கடை சைடாக போகும்போது கொஞ்சம் பார்க்கும்போது ஒரு அனீசியாக தெரியும் எனக்கு.
ம்.
கொஞ்சம் நீட்டாக இருக்காமல் கொஞ்சம் அனீசியாக தெரிஞ்சு ஒரு யூனிஃபார்மாக இல்லாத மாதிரி தெரிஞ்சுது எனக்கு.
ம்.
அது தெரியும் போது மனசுக்குள்ளே கொஞ்சம் சங்கடங்கள் இருந்தது. அந்த பிள்ளைங்க ஒரு ரெண்டு மூணு தடவை எங்கள் கடைக்கு வந்து கேட்டாங்க, சார் haircut பண்ணணும்னா எவ்வளோண்ணா வாங்குவீங்க?
ம்.
நான் சொன்னேன், அப்போ அவங்க கேட்கும்போது ஒன் ஃபிஃப்டி இருந்தது ப்ரைஸ். நான் சொன்னேன் ஒன் ஃபிஃப்டின்னும் போது பசங்க முகம் சின்னதாக போச்சு.
ஓகே.
சரி, அப்போது யோசிச்சேன், இவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாமே, நம்மளால் முடிஞ்சது பணம் சம்பாதிக்கணுன்றது நோக்கம்தான்.
ம்.
அந்த எனக்கு வர கிளைண்ட்டு எனக்கு இருக்காங்க, எனக்கு அடையாறில் எங்கள் ஷாப்புக்குன்னு ஒரு பிராண்டு, அந்த பிராண்டுக்கு உள்ளான கிளைண்ட் இருக்காங்க, அவங்களோட சப்போர்ட்டிவ் எனக்கு இருக்குது.
ம்.
அதனால் அந்த பணத்தை இவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு எங்கள் ஸ்டாஃபை நானே ரெடி பண்ணி யார் வந்து பண்ணாலும் ஃப்ரீயாக பண்ணலாம் அப்படின்ற ஒரு நோக்கம் தாட் ரெடி பண்ணேன். ரெடி பண்ணி அந்த க இது பண்ணி பத்து வருஷமாக போயிட்டுருக்கு.
ஆ.
அதுக்கு அந்த ஸ்கூல் பிரின்ஸிபாலும் அந்த ஸ்கூலோடைய பிடி மேம்ஸ் அவங்களாம் எங்களுக்கு சப்போர்ட்டிங் பண்ணுறாங்க.
ஆ.
ப்ளஸ் ஸ்கூலோடைய வாட்ச்மேன் அவர் தான் பிள்ளைங்களே கூப்பிட்டு வருவார்.
ஓ.
அதனால் எவ்ரி ஒரு வீக்கில் வந்து குறைஞ்சது ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மெம்பர்ஸ் வந்து கட் பண்ணுவாங்க ஒரு வீக்குக்கு.
ஓகே.
நான் ஆமாம், ஒரு வாரத்தில் மேக்ஸிமம் ஒரு ஒரு மாதத்தில் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நூறு பேர் கம்பல்சரி, ஒரு மா நூறுலேருந்து நூற்றி இருபது பேர் கண்டிப்பாக அந்த ஸ்கூல்லேருந்து மட்டும்.
ஓ, தேர்ட்டி டு ஃபார்ட்டி மேம் ஒரு வாரத்துலேயே. ஆ. ஓகே.
ஏன்னா அதுதான் எங்களுக்கு பக்கத்தில் இருக்குன்றதுனால இதை அழுத்தி அந்த விஷயம் சொல்கிறேன்.
ஆ. ம்.
எங்கள் மற்ற பிரான்ச்சஸில் வெளியிலேருந்து யார் வந்து பண்ணாலும் எங்களுக்கு அந்த ஐடி கார்டு, ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸ் இருந்தால் ஓகே.
ஆ. என்னென்ன இருக்கணும், யார் யாருக்கெல்லாம் அந்த இலவசமா?
நீங்கள் படிக்கிறீங்கன்னா உங்கள் ஐடி இருக்கணும், அவங்களும் பண்ணிவிடுவோம்.
ஓகே. ஆ.
எதுக்காக இது பண்ணுறோன்னா, இப்போ நிறைய பேர் இல்லாதப்பட்ட பிள்ளைங்க தான் வந்து பண்ணணுன்றது எங்கள் தாட்டு.
ம்.
இல்லாதப்பட்ட பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்களுக்கு தான் இதை ஹெல்ப் பண்ணணும், படிக்கிற பிள்ளைங்களை மோட்டிவேஷன் பண்ணி அவங்கள கொண்டு வரணுன்ட்டு. ஆனால் இதை நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
வீட்லேயே அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணாங்க, பொருளாதார நிலைமை இல்லாதனால பிள்ளைங்க இவனோட யூனிஃபார்மை நீ போட்டு போய் பண்ணிக்கோ அந்த மாதிரி வந்துட்டாங்க.
ஓ. ஆ.
எங்களுக்கு அது ரொம்ப தர்ம சங்கடமாக போயிடுது. எங்களுக்கு தொழிலை விட்டு தான் பண்ணுறோம்.
ம்.
அந்த நேரத்தில் இன்னொரு ஆளுக்கு நாங்கள் சர்வீஸ் பண்ணால் எங்களுக்கு மணி கிடைக்கும். ஆனால் எங்களுக்கு தொழில் வந்து அவங்கள படிக்கிற பிள்ளைங்களை ஊக்குவிக்கணும் அப்படின்றது தான். அது பேரண்ட்ஸே கொஞ்சம் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து நான் கொஞ்சம் யோசித்தேன். சரி, அதனால் வரவங்களோட ஐடி கார்டு, படிக்கிற பிள்ளையா உங்களோட ஐடி கார்டு அந்த கரண்ட் இயரில் இருக்கணும்.
ம்.
அந்த ஐடி கார்டு இப்போ எல்லா ஸ்கூல்லையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வச்சுருக்காங்க.
ம்.
சில எங்களுக்கு அந்த ஷாப் பக்கத்தில் இருக்கிற காமராஜர் அவென்யூ கார்பரேஷன் பள்ளியில் வந்து எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை.
ம்.
ஏன்னா ஸ்கூல்லேருந்தே அனுப்பிச்சிட்றாங்க.
ஆ.
ஸ்கூலில் ப்ரே ப்ரேயர்ஸில் வந்து பார்க்கும்போதே கொஞ்சம் hair பார்த்துட்டு அன்ஈஸியாக இருக்கா அனுப்பிச்சிடுவாங்க.
ம்.
ரெண்டாவது வந்து ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை நிர்ணயம் பண்ணுறது தலைமுடி தான்றது என்னுடைய கருத்து. தலைமுடி நிர நிரந்தரமாக நல்லா இருந்ததுன்னா அவனோட லைஃப் ஸ்டைல் மாறும். தலைமுடியே சரியாக இல்லைன்னா அவனோட ட்ரெஸ் கோட்லேருந்து எல்லாமே மாறும். பார்க்குறவனுக்கும் சமுதாயத்தில் ஒரு மரியாதையே இருக்காது. நீங்கள் தலைமுடி கரெக்டான முறையில் பண்ணீங்கன்னா ஃபேஸும் சிகை அலங்காரம் தான் மெயின். இப்போ இந்த கொரோனா காலத்தில் பார்த்துருப்பீங்க, எல்லாம் எங்கள் கடையெல்லாம் ரெண்டு வருஷம் மூடி இருந்தோம். அப்போ எவ்வளோ பேர் தாடியோட முடி வெட்டாமல் ஒரு அனீசியாக ஒரு காமெடி விமன்ஸில் கூட பார்த்தேன், ஒய்ஃபுக்கே பிடிக்காது ஹஸ்பண்டுன்னுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் இருந்து அப்போது இதோடைய முக்கியத்துவமான வேலை எப்படின்றது எனக்கு தெரியும். அதனால் இந்த பிள்ளைங்களுக்கு பண்ணணும், அதுதான் மெயின் தாட்டு உருவாக்கம்.
ம். இப்போ குறிப்பா அரசு பள்ளி மாணவ மாணவி மாணவ மாணவர்கள்.
குறிப்பாக அரசு பள்ளி மாணவ, அதில் மாநகராட்சி பள்ளின்றது முக்கியம்.
ம்.
ஏன்னா அரசு பள்ளியிலேயே கொஞ்சம் நல்ல மிடில் கிளாஸ் ஃபேமிலி பசங்களும் படிக்கிறாங்க.
ம்.
மாநகராட்சி பள்ளினா கொஞ்சம் பொருளாதாரத்தில் இல்லாதவங்க தான் வருவாங்க.
ம்.
அவங்கள தான் எனக்கு தாட், அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும்.
ம். ம்.
இங்கே எங்களுடைய பிராண்டட் ஷாப்பில் அவங்களுக்கு பண்ணணும். இந்த ஷாப்பில் உள்ள போய் பண்ண முடியுமா ஏக்கமாக இருக்கிறவங்களுக்கு பண்ணணும். அதனால் என்னுடைய ராயல் கஸ்டமர்ஸு, எலைட் கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்க. சிலர் கூட இதனால் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
இல்ல, அதுதான் அது கேட்க வந்தேன் நான். அது அவங்க என்ன சொல்றாங்க? அவங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சில கஸ்டமர்ஸு இந்த மாதிரி வரும்போது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, பிள்ளைங்களாம் வராங்களேன்னுவாங்க. அப்படி சொல்லும்போது நான் சொல்லுவேன், சார் எனக்கு வந்து அதோடைய என்னோட ஒரு கனவு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்.
ம்.
நீங்கள் வரும்போது உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். உங்கள் அப்பாயின்மெண்ட் போது அவங்க இருக்க மாட்டாங்க. இப்போ இந்த ஸ்கூல் டைம்ஸில் தான் மேக்ஸிமம் வருவாங்க. மற்ற டைம் இந்த வீக் டேஸில் வர போகிறாங்க. சாட்டர்டே சண்டே வரமாட்டாங்க, அவங்க பிஸியாக இருப்பாங்க பசங்க. இந்த week days seven day five days தான் வருவாங்க. அப்போது நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணிவிடுங்க சார், உங்களுக்கு நான் உங்கள் சர்வீஸ் உங்களையும் விட மாட்டேன். ஏன்னா உங்களும் எனக்கு வேணும். நீங்கள் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டிவாக தான் நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அதனால் நீங்கள் எனக்கு வேணும். என்னுடைய ராயல் கஸ்டமர்ஸ், விஐபிஸ், விவிஐபிஸ் எல்லாருக்குமே நான் சொல்ல அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தான் வராங்க.
ம்.
அதுவும் என்னுடைய கிளைண்ட்ஸ் எல்லாமே அப்பாயின்மெண்ட்ஸ்.
ஓகே.
ஜட்ஜஸ் இருக்காங்க, மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, பேர் சொல்ல விரும்பலை, டைரக்டர்ஸ் இருக்காங்க.
ஆ. ம்.
எல்லாருக்குமே என்னுடைய நேம் தனுஷ் தணிகைவேல்னா எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அந்த டைரக்டர்ஸில் ஒருத்தர் இன்றைக்கி ஹாலிவுட் டைரக்டர், பேர் சொல்ல விரும்பலை, அவருக்கு எனக்கு தெரியும்.
ஓ. ஆ. Okay. Hollywood director.
Hollywood director ரெண்டு டைரக்டரில் ஒருத்தர் இன்றைக்கி ஹாலிவுட், அவருக்கு நல்லா தெரியும்.
ஆ. ஓகே.
ஒருவேளை இந்த பேட்டி அவர் மேபி பார்த்தாருனாலும் என்னை கால் பண்ணி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ.
அவர் வந்து எப்படி சொல்கிறதுனா, அவர் டைரக்டரு
அவங்களுக்கெல்லாம் தெரியும்லண்ணா இந்த சர்வீஸ் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
அது தெரியுமான்றது எனக்கு தெரியல.
ஆ.
அந்த ஹாலிவுட் டைரக்டர்ன்றவர் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே பழக்கம்.
ஓகே. ஆ.
அவர் டைரக்டராக ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே பழக்கம்.
ஆ.
அதுக்கப்புறம் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக போனாங்க. அதுக்கப்புறம் அவருடைய வேறு லெவலில் போயிட்டாங்க.
ம்.
அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணும்போதெல்லாம் கான்டாக்டில் தான் இருந்தோம்.
ம்.
இப்போ சமீபமாக ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன், அவங்க ஃபேமிலி ஃபங்க்ஷனை இன்வைட் பண்ணாங்க. அதுக்கு நானும் எங்கள் மிஸ்ஸஸும் போனோம்.
ஆ. ம்.
போயிட்டு பண்ணும்போது அவரே போட்டு ஷோல்டரில் இது என்னுடைய ஓல்டு ஹேர் கட்டரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஹக் பண்ணார்.
ம். ஆ.
நான் சொன்னேன், தலைவர் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், இப்போ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உங்கள் கூட தான் அப்படின்ட்டு அந்த ஒரு ஒரு அந்த அறிமுகம் நமக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது.
ஆ. ம்.
அந்த மாதிரி என்னுடைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க. அந்த இருந்தும் இந்த பசங்களுக்கு பண்ணணும் அப்படின்றது என்னுடைய அச்சீவ்மெண்ட்.
எஸ். இல்ல, ஒரு ஆசை இருக்கும்ல, நம்ம இந்த முடி வெட்டுறதுக்கு கூட காசு கொடுக்க முடியாத அம்மா அப்பாக்கள்லாம் இருக்காங்க.
ஆமாம், ஏதாவது ஒன்று பண்ணணும். ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சலூன் செட்டப்ல போய் வெட்டணும் அப்படின்னா உண்மையாவே எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்.
ஆமாம் ஆமாம். எங்கள் அப்பா இருக்காங்க, அப்பா இருந்தாங்க ஃபஸ்ட்டு. அப்பாவுக்கு இந்த ஹெல்பிங் மைண்டு நிறைய ஜாஸ்தி. ஆனால் அப்பா வந்து வெளியில் இருக்கிற ஆளுக்கு பண்ணலை, அவருடைய ஃபேமிலிக்கு தான் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அப்பாவோடைய அண்ணா பிள்ளைங்களை படிக்க வச்சார், அப்பாவோடைய தம்பி பிள்ளைங்களை படிக்க வச்சார்.
ஆ.
அப்பா நிறைய பேர் வாழ்க்கை கொடுத்துருக்காரு. ஆனால் அவருடைய ஃபேமிலி சார்ந்தது தான். நான் அதை தாண்டி என்ன யோசிச்சேன்னா, நம்ம ஃபேமிலியில் இருக்கக்கூடாது, நம்மளுக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கு பண்ணால் தான் நமக்கு அது என்னன்றது தெரியும்.
ம்.
நம்ம ஃபேமிலியில் இருக்க பண்ணுறது யார் வேணால் பண்ணலாமே, நம்மளை விட இல்லாதப்பட்டவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்களே அப்படின்றதுனால அந்த தாட் அவர்கிட்ட இருந்து உருவானது தான் எனக்கு.
ம். ஆனா இப்போ இந்த ஸ்கூல் பசங்களுக்கு வெட்டுறீங்கன்னா இப்போ ஓ- எ- எந்த வகுப்பு வரைக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு கணக்கு அப்படின்றது உண்டா?
அப்படின்றது எனக்கு ஒன்று டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் மேக்ஸிமம் பண்ண பன்னெண்டாவது வரைக்கும் பிள்ளைங்க படித்து நம்ம கட் பண்ணிட்டாலே அவன் மனசில் நின்றுடுவேன்.
ஆ. ஆ. ஆ.
அவன் காலேஜுக்கு போகும்போது அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுவான். அவன் போயிட்டு படித்து மேலே போகும்போது அவன் நினைப்பான்ல, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒரு அங்கிள் எனக்கு haircut பண்ணார், ஃப்ரீயாக பண்ணாங்க, நம்ம யாருக்குன்னா ஹெல்ப் பண்ணணும், அவனுக்கு ஒரு தாட் வரும்.
ம். ம்.
அந்த தாட் வரும்போது அன்றைக்கி நான் நிற்பேன்.
ம். ம்.
அப்போ எங்கள் நேம் ரீச் ஆகும். அதனால் இதை வந்து விளம்பரம் பண்ணாமே தான் பண்ணிகிட்டு இருந்தோம் இவ்வளோ நாளாக. அது இப்போ மேபி எல்லோரும் தெரிஞ்சு தெரிஞ்சு ஒரு ஒருத்தராக அதை கேட்டு,
யாரெல்லாம் கூப்பிட்டு பேசுறாங்கன்னு என்னெல்லாம் சொல்றாங்க? அதுக்கு ஏன்னா நீங்க தொடர்ச்சியா பத்து வருஷம் இப்படி ஒரு சர்வீஸ் செய்யறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா உங்களுடைய பிசினஸ்ல ஒரு பகுதியை நிறுத்தி நீங்க பண்றீங்கன்ற போது நிச்சயமா அது வந்து பாராட்டுக்குரியது தான். இது வெளியே தெரியும் போது யாரெல்லாம் உங்ககிட்ட பேசுனாங்கண்ணா?
அது வந்து நீங்கள் வந்து சொல்கிறது பாராட்டக்கூடிய விஷயம்னு சொல்கிறீங்க. எனக்கு அது இப்போவும் அது பிடிக்கல அந்த வார்த்தை. ஏன் பிடிக்கல அப்படின்னா, என்னால் முடிஞ்சது, இது பெரிய விஷயமா நான் நினைக்கவே இல்லை ஆரம்பத்தில். ஏன் நினைக்கலைன்னா, இது எங்கள் சர்வீஸ். நாங்கள் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா முதலீடு போட்டு ஒரு பொருளை வாங்கி அதை பாதி விலை கொடுத்தா தான் நஷ்டம்.
ம்.
இது எங்கள் அப்பா சொல்லி சொல்கிறது என்னென்னா, நம்ம சர்வீஸ் தொழில் நம்ம தான் செய்கிறோம், அதனால் அது நமக்கு வந்து நஷ்டன்றது வேறு இதுதான். ஆனால் இது சர்வீஸ் நோக்கத்தில் பண்ணணும், பணமாக பார்க்கக்கூடாது.
ம்.
அது ஒன்று தான் என்னோடய மைண்டில் இருந்துச்சு. பணம்ன்றது வேறு, ஆனால் பணமாக பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் பசங்களெல்லாம் சந்தோஷப்படுத்தணும்.
ஆனா இப்போ இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து haircut பண்ணும்போது இதுதான் ஸ்டைல் பேட்டர்ன் அப்படின்னு இருக்கா, இல்ல அவங்க கேட்குற மாதிரி அவங்க விருப்பத்துக்கெல்லாம் பண்றதுண்டா?
ஸ்கூல்லேருந்து எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிடுவாங்க.
ஆ.
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, காதுக்கு மேலே இருக்கக்கூடாது முடி, haircut வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கணும், நார்மலாக இருக்கணும், அந்த டீசெண்டாக யூனிஃபார்முக்கு ஏற்ற மாதிரி haircut இருக்கணும்.
ம். ம். ம்.
என்னென்னலாம் பண்ணக்கூடாதுன்னு ஸ்கூலில் சொல்கிறாங்களோ அது எல்லாமே கேட்பாங்க. ஆனால் அவங்களையும் காம்ப்ரமைஸ் பண்ணுவேன்.
ஓகே. ஆ.
நான் பசங்ககிட்ட சொல்லுவேன், டேய் ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணணும், பிள்ளைங்களுக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி அவங்கள மூவ் பண்ணணும்.
ஆ. ம்.
எப்படி பண்ணணும்?
அது ஒரு பெரிய சவாலான காரியம் இல்லைண்ணா?
ஆமாம், பிள்ளைங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஆ.
பிள்ளைங்க வந்து நான் எனக்கு இந்த haircut பிடிக்கல, நான் வேறு கடைக்கு தான் போவேன், இந்த கடைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்? நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ஆ.
அது வந்து அவங்களையும் திருப்தி பண்ணி தான் ஆகணும்.
அண்ணா, இப்போ இங்க வந்து நம்ம சர்வீஸா தான் நம்ம பண்றோம். ஆனாலும் எல்லா பசங்களுக்கும் சந்தோஷமா இருந்தாலுமே கூட ஏதாவது ஒரு இடத்துல சின்ன சங்கடம் ஆயிடுச்சு, அந்த மாதிரி எல்லாம் உண்டா?
ஆமாம், இருக்கு, சந்திச்சிருக்கோம். எங்களுடைய இந்த சர்வீஸில் மிகப்பெரிய ஒரே ஒரு சம்பவம் சந்திச்சிருக்கோம்.
ம்.
அந்த பேரண்ட்ஸ் வந்து எங்கள் கடைக்கிட்ட ரொம்ப பிரச்சனை பண்ணி எங்கள் ஷாப்பை கம்ப்ளைண்ட் கொடுத்து க்ளோஸ் பண்ணுன்ற அளவுக்கு கொண்டு போனாங்க.
ஆ. எதுக்காக?
பிள்ளைங்க வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக வச்சுருந்தா முடி.
சரி.
அவங்க பிரின்சிபால் சொல்லி தான் நாங்கள் கட் பண்ணோம். அவங்க பிரின்சிபால் என்ன சொன்னாங்க, ரொம்ப புள்ளிங்கோன்றதை விட கீழ் மாதிரியாக இருக்கார், நல்லா இல்லை, அவர் கொஞ்சம் எஜுகேஷன்லேயும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருப்பார்னு நினைக்கிறேன் அந்த பிள்ளை.
ஆ. ம். ம். ம்.
அதனால் அவருக்கு டிசி கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணாங்க.
ஆ.
அதை டிசி வேண்டாம், பள்ளியை தயார் பண்ணணுன்றது ஸ்கூலோடைய நோக்கம். அந்த கார் மாநகராட்சி பள்ளியோடைய நோக்கம் என்னென்னா பிள்ளையை தரமாக கொண்டு வந்துடணுன்றது நோக்கம்.
ம்.
அதுக்கு இவங்களும் கொஞ்சம் ஒத்து உழைக்கணும்.
ம்.
ஒத்துழைக்காமல் இந்த அனீசியாக ரொம்ப பிள்ளைங்க மேலே முடிச்சுனால அவங்க பிரின்சிபால் ஒரு கட்டத்துக்கு மேலே சொல்லி சொல்லி பார்த்துட்டு முடியலன்னு சொல்லி நீ போய் கட் பண்ணிக்கப்பான்னு அனுப்பிச்சிட்டாங்க. எங்களுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க.
ம்.
நாங்களும் கட் பண்ணிட்டோம்.
லென்த்தியான ஹேரா வச்சுக்கலாம்.
ஆமாம், நல்லா லென்த்தாக வச்சிருந்தாரு, நார்மலாக கட் பண்ணி கோம் பண்ணுற மாதிரி வச்சுட்டோம்.
ஓகே. ஆ. ஓகே. ஆ.
அது ரொம்ப அகோரமாலாம் பண்ணலை, நல்லா நார்மலாக ஸ்கூல் ரூல்ஸ் என்னவோ அதுபடி கோம் பண்ணுற மாதிரி வச்சு கரெக்டாக பண்ணியிருக்கோம்.
ஆ.
அன்றைக்கி பண்ண அன்றைக்கி மறுநாள் காலையில் அவங்க பேரண்ட்ஸ் எங்கள் கடைக்கிட்ட அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்து சண்டை.
ஓ!
நீங்கள் எப்படி, ஆமாம், என் பிள்ளையோட அழகை வந்து நீங்கள் கெடுத்துட்டீங்க, அகோரமாக்கிட்டீங்க, அவன் இந்த மாதிரி நைட்டு படிக்கிறதுக்கு போயிட்டான், நாங்கள் வந்து அவனை தடுக்கலைன்னா பிரச்சனையாக இருக்கும், ஒரு பத்தாவது படிக்கிற பையனுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க.
haircut பண்ண. ம். ஆ. ம்.
நான் சொன்னேன், முதல்ல வச்சிருந்த பிள்ளை அப்படி இருந்தது, அது நீங்களும் பார்த்துருக்கீங்கம்மா, நாங்கள் ஒன்றும் தப்பாக பண்ணலை, இது வந்து ஒரு சர்வீஸாக தானே பண்ணுறோன்னா நீங்கள் யார் சர்வீஸ் பண்ணுறதுக்கு? நீங்கள் என்ன கவர்மெண்ட்டா?
ம். ம்.
நீங்கள் ஏன் சர்வீஸ் பண்ணுறீங்க?
ம்.
நீங்கள் ஏன் ஃப்ரீயாக பண்ண போகிறீங்க? அப்போ வேறு யாரெல்லாம் ஃபண்டு தராங்களா அப்படின்னா டாக்கு வேறு மாதிரி போச்சு.
ஓ!
நான் சொன்னேன், இன்றைக்கி வரைக்கும் எங்களுடைய மணி இது என் சொந்த மணி, சொந்த பிராண்ட், என்னுடைய இது எல்லாமே என்னோடய உழைப்பு தான்.
ஆ. ம்.
என்னோடய உழைப்பில் ஒரு முயற்சி பண்ணுறது நீங்கள் கெடுக்கணுன்ற நோக்கத்தில் பேசினா எப்படி? அப்போ அடுத்தவங்களுக்கு எப்படி இந்த பிள்ளையால் அந்த ஸ்கூலில் படிக்கிற அத்தனை பிள்ளையோட வாழ்க்கையும் பாதிக்கும்.
ம்.
கட் பண்ணலாம் என்ன ஆகும்?
ம். ஆமா.
அவங்க காசு கொடுத்து தானே பண்ண போகிறான்.
ம்.
அப்போ எவ்வளோ செலவு அந்தந்த குடும்பத்தில் என்ன நிறைய பேர் எங்கள் கடைக்கே சொல்லிட்டு போறாங்க, ரொம்ப thanks sir, பிள்ளையை கட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி சொல்கிறவங்க போய் நீங்கள் இந்த மாதிரி நீங்களே உங்கள் பிள்ளையை ஊக்குவிக்கிறீங்களே கெடுதலான வாழ்க்கைக்கு அப்படின்னு.
ம்.
இல்லை இல்லை பிரச்சனை பெருசாக அப்புறம் ஸ்கூலுக்கும் போச்சு. ஸ்கூலில் பிரின்சிபாலும் காம்ப்ரமைஸ் பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் அவங்களும் சாரி சொல்லிவிட்டு எனக்கு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க, சார் நான் சாரி சொல்லிட்டேன் சார். அது பெரிய இஷ்யூவாக போச்சு. அதுக்கப்புறம் அந்த இஷ்யூ இஷ்யூ ஆஃப் பண்ணிவிட்டு அவங்கள விட்டுட்டோம். ஆனால் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த பிள்ளை திருப்பி மூணாவது மாதம் எங்களுக்கு அதே எங்கள் ஷாப்புக்கு haircut பண்ண வரான்.
ம்.
நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஆ.
தம்பி உனக்கு மட்டும் பண்ண மாட்டேன்பா, நீ வெளியில் போய் பண்ணிக்கப்பா அப்படின்னு.
ம்.
இல்லை அங்கிள் பரவாயில்ல அங்கிள் பண்ணுங்க அப்படின்னு.
ம்.
இல்லைப்பா பண்ண மாட்டேன்பா, நீ போய்டு. அப்புறம் தான் நான் சொன்னேன், உன் அழகுக்கு உன்னுடைய நல்லதுக்கு தான் பண்ணேன், நீ அதை போய் அப்பா அம்மா கூப்பிட்டு வந்து பிரச்சனை பெருசாகிட்டு அப்புறம் திருப்பி இப்போ வந்தீங்கன்னா திருப்பி உங்கள் அம்மா வந்து பிரச்சனை பண்ணாங்கன்னா எனக்கு கடையாண்ட அசிங்கமாக இருக்கும், நான் எப்படி அதை மூவ் பண்ணுவேன், எனக்கு அடுத்த கஸ்டமருக்கு பாதிக்கும் அப்படின்னு சொன்னதுனால அப்புறம் யோசித்தேன்.
ம். ம். ம்.
சரி அப்புறம் அந்த பையனோட அவன் ஒரு இதுவாகிடக்கூடாது, அப்போ அஃபெக்ட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரி பண்ணுப்பா. இப்போ திருப்பி பண்ணிகிட்டு இருக்கான்.
ஓ!
பரவாயில்லையே, அது புரிஞ்சுக்கிட்டு ஆ.
புரிஞ்சுட்டு பண்ணுறான். அப்போ அவங்க வீட்லேயே வந்து அந்த காசு மிச்சம் தான் நினைக்கிறாங்க.
ஆமா.
அப்போ அந்த காசு மிச்சம், ஆனால் காசை விட அந்த பையனை அழகுபடுத்திட்டேன்ல, அப்போ அதை நீங்கள் பண்ண வேண்டியதானே.
அதான். ம். ம்.
அப்போ ஒரு ஒரு பிள்ளைக்கும் ஒரு ஒரு வீட்லேயும் அந்த மாதிரி அழகுபடுத்தணும், பிள்ளையோடைய நாலேஜை யோசிக்கணும், பிள்ளைங்களை என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கணுன்றதே பேரண்ட்ஸுக்கு இப்போ இல்லையே.
ம்.
haircut டில் இப்போ நான் வந்து என்னுடைய இது haircut டில் தான் ஆரம்பிக்கிறேன். இந்த haircut டை வந்து டெய்லி அவன் வாரிட்டானாலே அவன் நல்ல பையன்.
ம்.
ஸ்கூலுக்கு வரும்போது நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் haircut டில் வந்து தலை முடியே இருக்கக்கூடாது, ஸ்கின் தெரியணும். ஜீரோ போட்டு அதோடைய limit zero zero hair cut பண்ணி தான் ஸ்கூலுக்குள்ளே வரணும்.
ம். ம்.
ஒரு விபூதி, சந்தனம் இதெல்லாம் வந்து ஃபார்மெட்.
ம்.
இதெல்லாம் வீட்லேயே இல்லைன்னா அனுப்ப மாட்டாங்க. இதெல்லாம் அன்றைக்கி வச்சதுனால தான் இன்றைக்கி வச்சிட்ருக்கேன்.
<laughs>
அது புதுசாக வராது.
ஆமா.
அந்த ஃபார்மெட்டில் வந்த பிள்ளைங்க இன்றைக்கி அந்த மாதிரி யாருமே இல்லையே. பெரிய ஸ்கூல் படிக்கிற ப பிள்ளைங்க, சிபிஎஸ்சி படிக்கிற ப பிள்ளைங்கள்லாம் வந்து அந்த லெவலில் போகும்போது இவங்களும் அந்த மாதிரி மாறுறாங்க. அது அவங்க வீட்டில் ஒத்துக்கிறாங்க.
ஆனா இப்போ இந்த ஸ்கூல் ஸ்டூடண்ட்ஸ்க்கு பண்றது, haircut பண்றது, அதுக்கப்புறம் காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ்க்கெல்லாம் பண்ணது உண்டானா?
காலேஜுக்கு வந்து பேட்ரிஷன் காலேஜில் மட்டும் நான் பண்ணியிருக்கேன், ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அவங்களுக்கு. அவங்க எனக்கு வாலண்டியர் அவங்களே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இதை வச்சு கேட்டாங்க, இந்த மாதிரி பண்ணுறீங்க எல்லாமே எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க.
ஓ! ஆ. ஆ.
சரிங்க மேடம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த காலேஜ் அவங்க வந்து ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸு, அதில் ரெண்டு பேர் வந்து ப்ரொஃபஸர்.
ம். ம்.
அவங்க தான் என்கிட்ட பேசினாங்க, சார் எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறோம், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னாங்க. சொல்லுங்கள் சார், நீங்கள் என்ன ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை சார், நாங்கள் வந்து சர்வீஸ்க்காக கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு போனோம்.
ம்.
அங்கே கேன்சரில் பாதிக்கப்பட்ட பிள்ளைங்க ஆளுங்களுக்கு வந்து hair வந்து ரொம்ப கொட்டிடுது, அந்த hair கட்டை முடி ரொம்ப டேமேஜ் ஆகி போயிடுது.
ம்.
அவங்களுக்கு டொனேட் பண்ணிட்டோம்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி அதை சர்ஜரி ஏதோ பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மேபி அது ஃபுல்லாக எனக்கு சொல்ல தெரியல.
ஓகே. ம். hair டொனேட் பண்ணணுன்றதுக்காக.
டொனேட் பண்ண போகிறோம், அதனால் எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டைலிஷாக கட் பண்ணி கொடுத்துருங்க.
ம்.
இப்போது ஒரு லேயர் கட் பண்ணோம்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்குகிறோம், ஒரு ஸ்டெப் கட்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வாங்குகிறோம்.
ம். ம்.
அந்த ப்ரைஸ் கொடுத்து நாங்கள் பண்ண முடியாது, நாங்களாம் கொஞ்சம் மிடில் தான். எங்கள் ஆனால் டொனேட் பண்ணணும்னு மனசில் இருக்குது, கொஞ்சம் ஸ்டைலிஷாக வேணும், எங்களுக்கும் காலேஜுக்கு வரணும், வீட்டில் அப்பா அம்மாவும் கேட்கக்கூடாது, அதனால் எங்களுக்கு இது ரீசனாகவே சொல்லி கேட்டாங்க.
ம். ஆ. ஆ.
சரி மேடம் வாங்க மேடம் அப்படின்னு அந்த காலேஜ்லேருந்து கேட்டதுனால சரி வாங்க மேடம் நான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த ப்ரைஸ்லேருந்து எதுவுமே இல்லாமல் ஜீரோ ஃப்ரீயாக அவங்களுக்கும் சப்போர்ட்டிங் பண்ணணும்னு சொல்லி எங்கள் மிஸ்ஸஸ் தான், இவங்க தான் haircut பண்ணாங்க.
ம். சரி.
அவங்க பியூட்டிஷியன் தான்.
ஆ.
hair சொன்னேன் அவங்களுக்கு எப்படி எப்படி செய்யலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்டில், அதனால் அவங்களுடைய தாட் மாதிரி வீட்லேயும் பேரண்ட்ஸ் வந்து எதுவும் சொல்லக்கூடாது, வயசு பிள்ளைங்க கல்யாணம் பண்ணும்போது முடியலன்னு ஃபீல் பண்ணக்கூடாது, ஸ்டைலிஷாக பண்ணி அவங்களுக்கும் சப்போர்ட்டிங் பண்ணோம்.
ஆ. அக்கா, இப்ப அன்னைக்கு அவங்க வந்து haircut பண்ணிக்கிட்டாங்க இல்லையா? ஒரு டொனேஷனுக்காக. அவங்களுக்கு ஸ்டைலும் இருக்கணும், டொனேஷனும் பண்ணணும் அப்படின்றது தான் நோக்கம். என்னெல்லாம் பண்ணீங்க அப்போ?
பேட்ரிஷியன் காலேஜ்லேருந்து வந்தாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி hair டொனேட் பண்ணுறோம். ஏன்னா அவங்க கேன்சர் ஹாஸ்பிட்டல் வந்து அவங்க காலேஜ்க்கு பக்கத்துலேயே இருக்குது, நியர்பையாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ரொம்ப பண்ணியே ஆகணும். டெய்லி அவங்க அந்த பேஷண்ட் அவங்க பார்க்குற மாதிரி தான் அந்த கா அந்த ஹாஸ்பிட்டலை தாண்டி தான் அவங்க போயிட்டுருக்காங்க டெய்லி.
ம்.
அந்த பக்கம் தான் போயிட்டுருக்கும்பொழுது சரி எங்களுக்கு இது பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்ததுனால அவங்க இங்கே வந்தாங்க. அப்போ வந்தப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் தான் நாங்கள் பண்ணுறோம், ஏன்னா எயிட் இன்ச்சுக்கு மேலே தான் பண்ணணும், அதனால பண்ணணும்.
ம்.
இங்கே நாங்கள் வந்து என்ன பண்ணோன்னா, இந்த முடியை வந்து வீட்டில் கட் பண்ண தெரியக்கூடாது எங்களுக்கு, அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோங்க்கா, நாங்கள் கொஞ்சம் ஸ்டைலாக பண்ணி கொடுத்துருங்கக்கா தெரியாத.
ஸோ ஸ்டைலா hair cut பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சா போதும். ஆ.
அதனால் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் நானே தான் கட் பண்ணேன்.
ஆனா அவங்க கேட்டா இப்போ நீங்க haircut பண்ணதுக்கு அப்புறம் எவ்வளவு ஹாப்பியா இருந்தாங்க?
அவங்க கேட்டதை நாங்கள் பண்ணி கொடுத்தோம். எல்லாருமே ஹாப்பியாக தான் பண்ணிட்டு போனாங்க.
நாங்கள் Petition College arts and science students. நாங்கள் வந்து hair டொனேஷன் கேம்ப் வந்து கண்டக்ட் பண்ணோம். கேன்சர் அவேர்னஸ் சைட்லேருந்து நாங்கள் hair டொனேஷன் கேம்ப் கண்டக்ட் பண்ணோம். எங்களுக்கு வந்து hair டொனேஷனுக்காக வந்து ஃப்ரீ சர்வீஸ் வந்து தனுஷ் ஃபேமிலி சலூன் வந்து பெசன்ட் நகர்ல இருக்க இப்போ தனுஷ் ஹேர் சலூன் வந்து ஃப்ரீயாக எங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் அப்ரோச் பண்ண உடனே அவங்க வந்து ஓகே சொல்லிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து இங்கே இன்னைக்கு வந்து hair டொனேஷன் பண்ணிட்டோம்.
ஆனா இப்போ இந்த இந்த சர்வீஸ் அப்படின்றது இதெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கும்போது முதல்ல ஒரு ஸ்பார்க் இருக்கும்லண்ணா, இது நம்ம பண்ணணும், கண்டிப்பா பண்ணணும்னு. அது எப்படி ஆரம்பிச்சது? யா எதனால அது?
அதுக்கு வந்து மோட்டிவேஷன் வந்து எங்கள் ஃபாதர் தான்.
ஆ.
எங்கள் ஃபாதர் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவங்க ஃபேமிலி சர்க்கிள்லேயே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அவருக்கு வந்து இந்த படிக்கிற விஷயம் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
யாராக இருந்தாலும் படிக்கணும். ஏன்னா அவர் படிக்கலை.
ஆ.
அவருடைய அப்பா சின்ன வயசுலேயே தவறிட்டாங்க. அதனால் அவருக்கு படிக்கணுன்றது ஒரு ஆசை. படிக்கிற பிள்ளைங்களுக்கு எதுவாவது ஒரு ஹெல்ப்பு அவருடைய.
ம்.
ஆனால் அவர் வந்து வெளியில் பண்ணலை. அவங்க சொந்தமாக அண்ணா பிள்ளை, தம்பி பிள்ளை அவங்களுக்கெல்லாம் தான் பண்ணிகிட்டே தான் டெவலப் பண்ணாரே தவிர வெளியில் இருந்து பண்ணல. ஆனால் சொல்லுவார், ஏதாவது ஒன்று பண்ணணும். படிக்கிற பசங்க நம்ம படிப்பே வராமல் எவ்வளோ பேர் இருக்கானுங்களே, படிக்கிறவனுக்கு தானே வாழ்க்கை.
ம்.
அவனுங்க ஒருத்தன் படித்தான்னா அவன் வம்சமே மாறும்.
ம்.
அந்த படிப்புக்கு ஏதாவது பண்ணணும். அப்போ எனக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. நமக்கு ப்ரொஃபஸராக இருந்தால் ஃப்ரீயாக கூட டியூஷன் சொல்லலாம். ஆனால் நமக்கு அது தெரியாது.
ம்.
ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு வர அதுலேருந்து மோட்டிவ் ஆரம்பிச்சது தான் என்னோட தாட்.
ஓகே.
ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது பண்ணால் ஃபஸ்ட்டு நம்ம பிராண்டு க்ரியேட் பண்ணேன்.
ஆ.
ஃபஸ்ட்டு எனக்குன்னு ஒரு முதல்ல பிளாட்ஃபார்ம் வேணும். அந்த பிளாட்ஃபார்ம் முதல்ல கஷ்டப்பட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சோலோவாக ஸ்டார்ட் பண்ணால் அது எங்கள் அப்பா தான் சப்போர்ட்டிவ்.
ஆ. ம். ஓகே.
எல்லாமே ஃபண்டுலேருந்து எல்லாமே சப்போர்ட்டிவ் அவர் தான். அதுலேருந்து நான் ஒன்று ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னோடய கிளைண்ட்ஸை வச்சு கிளைண்ட்ஸை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி ஒரு லெவலுக்கு மேலே யோசிக்கும் போது தான் அந்த கிளைண்ட்ஸ் சப்போர்ட்டிங் நல்லா இருக்குது.
ம்.
ரெகுலராக இன்றைக்கி நம்ம ஷாப்பில் இத்தனை கிளைண்ட்ஸ் இருக்காங்க, இத்தனை வியூஸ் இருக்காங்க, நமக்கு சந்தோஷமாக இருக்குது, இவங்களால் நமக்கு சாப்பிட்றோம் அப்படின்ற தாட் வரும்போது தான் இது ஆரம்பிச்சு. ஏன்னா நான் வந்து இதை உடனே பண்ணலை.
ஆ.
இருபத்தஞ்சி வருஷம் வருஷம் இருபத்தஞ்சி வா வருஷமாக போகிற ரன்னிங்கில் பத்து வருஷமாக தான் இது போயிட்டுருக்கு.
கடந்த ஒரு பத்து வருஷம் ஒரு பிசினஸ்ல நம்ம ஸ்டேபிள் ஆன உடனே இந்த விஷயத்த ஆரம்பிச்சோம்.
பத்து வருஷமாக இந்த ஆ அடுத்த விஷயம் யோசிச்சேன். ஏன்னா என்னால் ஃபஸ்ட்டு பண்ணிட்டேன்னா முடியாதே.
புரியுது, புரியுது. ஆ.
அது நான் இப்போ இன்றைக்கி வரைக்கும் நான் ரெண்டல் தான் கொடுத்துட்ருக்கேன். என்னோடய ஷாப்பு ரெண்டல் தரணும்.
கரெக்ட் தான். சிக்கல் ஆயிரும் இல்லைண்ணா?
ஆமாம், பசங்களுக்கு ஸ்டாஃபுங்களுக்கு சேலரி கொடுக்கணும். எல்லாருமே நான் பார்த்துட்டு தான் நான் அடுத்த மூ மூவ்மெண்ட் பண்ணேன். தனக்கு பின்னால் தான் தானுன்றாங்க. ஃபஸ்ட்டு நம்மளை பார்க்கணும்.
ம்.
பதினஞ்சு வருஷம் நான் ஸ்டேபிள் ஆகணும், அதுக்கப்புறம் தான் அடுத்த மூமெண்ட்டுக்கு போகணும். அது அந்த எங்கள் அப்பா கிட்டேருந்து ஆரம்பிச்சது எனக்கு அந்த மோட்டிவ். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒன்று பண்ணணும். அது மாதிரி என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணியிருக்கேன். இது வந்து மெயினாக இந்த haircut விஷயம் இந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்காக அதனால தான் கொண்டு வந்தேன்.
ஆ. ஆனா இப்போ சில கஸ்டமர்ஸ் நீங்க சொன்னீங்கல்ல, விவிஐபிஸ் எல்லாமே கஸ்டமர்ஸா இருக்காங்க. யாராவது ஒருத்தர் வந்து கண்டிப்பா அவங்க இது நல்ல சர்வீஸ் அப்படின்ற மாதிரி அவங்க பாராட்டி ஆரம்பத்திலேயே சொன்ன விஷயம் அந்த மாதிரி எல்லாம் என்ன?
அதாவது இதில் பேசுகிறாங்க, அது நிறைய கிளைண்ட்ஸும் சொன்னாங்க, இந்த மாதிரி நல்லா பண்ணுற, நீ இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணு, பரவாயில்ல, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆ.
ஆனால் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு யாரும் சொல்லலை. இப்போ சமீபமாக தான் ஒரு கிளைண்ட்டு வாலண்டியராக எங்ககிட்ட சொல்லிட்டு சொன்னார், இதை நான் பப்ளிஷ் பண்ணியே காமிப்பேன், யார் யாரோ பண்ணுறாங்களே, நீ பண்ணுறது இவ்வளோ வருஷம் சைலண்ட்டாக ஏன் பண்ணுற?
ம். ம்.
என்னுடைய கிளைண்ட்டு தான், பேர் தெரியல, அது சொல்ல பேர் தெரியல முதல்ல, அவர் ரெகுலராக வரவர் தான்.
ஓ!
நான் என்னுடைய ஹேபிட் என்னென்னா, ஷாப்புக்கு வர கிளைண்ட்ஸுக்கிட்ட நேம் கேட்க மாட்டேன், அவங்களுடைய ப்ரைவசி போயிடும்.
ஓகே. ஆ. எதனாலண்ணா? பேர் கேட்கறதுல ஓகே.
பேரும் கேட்க மாட்டேன், அவங்க பிஸ்னஸும் கேட்க மாட்டேன், என்னன்னு கேட்க மாட்டேன்.
ஆ. சரி. ஆ.
அவங்களா சொன்னால் கேட்டுப்பேன், நானாக கேட்க மாட்டேன்.
ஆ.
ஏன்னா எனக்கு அப்படி தான் என்ன உருவாக்கணும் எங்கள் ஃபாதர்லாம் சொல்லி கொடுத்தது.
ஓகே. அவங்கள எந்த விதத்திலயும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
ஆ.
இந்த க இப்போ எனக்கு இந்த அடையாறில் பொறுத்த வரைக்கும் தனுஷ் சலூன்னா ஒரு மைண்டு செட்டிங் கிளைண்ட்டுக்கு இருக்குது. என்ன இருக்குன்னா, லோக்கல் ஷாப் மாதிரி கிடையாதுன்னு.
ம்.
லோக்கல் ஷாப் வந்து கிடையாது.
ம்.
என் கடைக்குள்ளே டிவி இருக்காது.
ஆ.
டிவி இருக்கும், அந்த டிவி ரன்னிங்கில் இருக்காது.
ஆ.
ஒன்லி மியூசிக் சிஸ்டம் தான், டிவோஷனல் சாங்ஸ் தான் இருக்கும்.
Okay.
Morning seven o'clock on பண்ணுற devotional songs eleven o'clock வரைக்கும் டிவோஷனல் தான் வரும்.
ஆ.
அந்த டிவோஷனல் சாங்ஸ்க்காகவே ஒரு கிளைண்ட் ஒரு ஒரு டீம் இருக்காங்க.
ம்.
எங்கள் எல்லா பிரான்ச்லையும் ஒரே மாதிரி தான் இருக்கும், அந்த சாங்ஸ் தான் ஓடும்.
ஆ. ஓ!
அப்போ அவங்க கேட்பாங்க, டிவி சலூன்னா டிவி தானே, பப் மியூசிக் அந்த மாதிரி தானே இருக்கும், வெஸ்டர்ன் மியூசிக் தானே இருக்கும், நீ என்ன?
ஆ.
இல்லை, இது என்னோடய டேஸ்ட்டு சார், எனக்கு இது பிடிக்கும், அவ்வளோதான்.
ஆ.
அதனால் கிளைண்ட்டுக்கும் இதில் கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, முஸ்லீம்ஸ் இருக்காங்க, எல்லாரும் அவங்களும் அதை பற்றி ஒன்றும் இல்லை, ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு தான்.
ம். ஆ.
ஆனால் அந்த பதினோரு மணி வரைக்கும் அந்த டிவோஷன் போடுற சாங்ஸுக்காகவே ஒரு கிளைண்ட்ஸ் ஒரு டீம் இருக்குது எனக்கு.
ம். ம்.
இன்றைக்கி அதை சொல்கிறதுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. என் கிளைண்ட்ஸ் எல்லாருமே நான் அதை ஊக்க வச்சுருக்காங்க.
ஓ! அப்ப என்னெல்லாம் உண்டுண்ணா? டிவி கிடையாது. இங்க டிவோஷனல் சாங்ஸ் தான் ஓடும். வேற என்னெல்லாம்?
அவன் அதுக்கு அதுக்கு அடுத்தது இளையராஜா ஓல்டு மியூசிக்ஸ் போடும், அப்புறம் இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் போடுவேன்.
ஆ. ஓ! ஆ.
அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர டிவிஸுக்கும் இங்கே சம்மந்தமே இருக்காது.
ஆ.
நீங்கள் ஊரில் பார்த்துருப்பீங்க, இங்கே டிவி இருக்காது, வெயிட்டிங் ரிசப்ஷனில் தான் இருக்கும்.
ம். ம்.
அது கூட கிளைண்ட்ஸ் யாருன்னா கேட்டால் கிரிக்கெட் மேட்ச் போகணும் பார்க்குற போகணும் சார், ஆ ஓகே.
ம்.
மற்றபடி நாங்கள் அதை இது பண்ணுறதில்ல, ஊக்குவிக்கிறது இல்லை.
ஓகே.
அதே மாதிரி எங்ககிட்ட இருக்கிற ஸ்டாஃப்ஸும் சரி, எல்லாமே சீனியர் பர்சன் தான், எல்லாம் சீனியர் பர்சன்.
ம். ம்.
அதனால் எங்களுக்கு அந்த கற்றுக்கிற பசங்க சிலர் நினைப்பாங்க, இவர் வந்து வேலை கற்றுக் கொடுக்குறாரு, பசங்களுக்கு வேலை கற்றுக் கொடுக்கறதுக்கு ஆள் வேணும், அதனால் சும்மா ஃப்ரீயாக பண்ணுறாரு போல இருக்குன்னு கூட நினைக்கலாம்.
ம்.
என்கிட்ட இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாமே சீனியர் பர்சன்ஸ், மினிமம் எல்லாம் டென் இயர்ஸ் தான் சர்வீஸ்.
ம்.
அவங்க வந்து haircut பண்ணுறாங்கன்னா அது நல்லா இல்லாமல் பண்ணுவாங்களா?
ம்.
அதனால் எனக்கு அதுவும் கிடையாது, அகாடமியோ எதுவுமே கிடையாது. எங்கள் ஸ்டாஃபு நான் ரெடி பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
ஓ, எந்த தொழிலுமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்ல. எல்லாமே போற்றுதலுக்குரிய தொழில் தான். அப்படி இருக்கும்போது இந்த தொழில வச்சு மையப்படுத்தி பின்னாடி பேசுற அந்த ஒரு பழக்கம் அப்படின்றதெல்லாம் சிலது உண்டு இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது, நானும் பார்த்துருக்கேன் நிறைய இடத்துல. எனக்கு காது படவும் அந்த மாதிரி, அதாவது இந்த ஜாதி பெயரை சொல்லிலாம் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இந்த கம்யூனிட்டியில் நாங்கள் இசை வேளாளர், எங்கள் கம்யூனிட்டி.
ம். ம்.
ஆனால் இந்த தொழில் செய்யணுன்றது எங்களுக்கு நோக்கம் கிடையாது. வேறு எது வேணாலும் செய்யலாம். எனக்கே ரெண்டு மூணு பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட் இருக்குது, ரெஸ்டாரண்ட்டும் ஒன்று பா இது பண்ணி வச்சுருந்தோம், ஜூஸ் ஷாப் மாதிரி வச்சுருந்தோம்.
ம்.
ஆனால் எனக்கு இதில் இந்த பிஸ்னஸில் கொஞ்சம் மைண்ட் தாட் அதிகம்.
ம்.
உங்கள் கூட சீக்கிரம் இன்வால்மெண்ட் ஆகக்கூடிய பிஸ்னஸ் இதுதான்.
ஓகே. ஆ.
ஒரு பப்ளிக் கூட இன்வால்மெண்ட் ஆகிறது இதுதான்.
ம்.
மற்ற பிஸ்னஸில் வந்து இன்வால்மெண்ட் ஆக முடியாது.
ஆ.
இப்போ ஒரு ஹோட்டல் பண்ணுறவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவர் சொல்லுவார், நான் சாப்பாடு பண்ணுறேன், அந்த சாப்பாடை சாப்பிட்றவங்க வயிறார நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்றவார். ஆனாலும் அவர் ஃப்ரீயாக எவ்வளோ நாளைக்கு போட முடியும்? இப்போது கோவிலில் தான் ஃப்ரீயாக சாப்பாடு போட முடியும்.
ம்.
ஹோட்டலில் வந்து அவர் எவ்வளோ நாளைக்கு அந்த க கிளைண்ட்டுக்கு கொடுக்குற டேஸ்ட்டை எவ்வளோ நாளைக்கு ஃப்ரீயாக கொடுக்க முடியும்? ஆனால் நான் என் கிளைண்ட்டுக்கு என்ன கொடுக்கணும் அதே ஃப்ரீயாக கொடுக்குறேன்ல, அப்போ என்னால் முடியுதுல்ல.
ம். எஸ்.
அப்போது இது எனக்கு அந்த மைண்டு தான்.
ஆனா ஆனாலும் ஒரு சிலர் இத இந்த மாதிரி பேசுறது அப்படின்றது அது எந்த அளவுக்கு வருத்தத்தை உண்டு செய்து, இல்ல எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து பேசுறது வருத்தமாக தான் இருக்கும். அது ஏன்னா அந்த மாதிரி சொல்கிறாங்களேன்ட்டு. அவங்க சொல்கிறதுனால நமக்கு என்ன ஆக போகுது? நானும் நல்லா தானே இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேனே.
ம்.
என் பிள்ளைங்களை சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் படிக்க வச்சுருக்கேன். எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் சிபிஎஸ்சியில் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் சிபிஎஸ்சி தான் படிக்க வச்சுருக்கேன். சென்ட் ஜோசப் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்துருக்கேன். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிக்கிறான்.
ம்.
பொண்ணு ப்ளஸ் டூ சென்ட் ஜான்ஸில் தான் படிக்குது. நல்லா தானே இருக்கேன். மேபி எனக்கு ஒன்றும் குறை தெரியலையே, நல்லா இருக்கேன், நல்லா என்ஜாய் பண்ணுறேன், நல்லா தான் இருக்கேன்.
ம்.
அந்த எங்கள் கிளைண்ட்டுக்கிட்ட என்னோடய அஃபெக்ஷன் நல்லா இருக்கே. என் கிளைண்ட்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. என் கிளைண்ட் என்னை விட்டு போகாமல் என்கிட்ட சப்போர்ட் பண்ணதுனால தான் இதை நான் பண்ண முடிஞ்சுது. எல்லாமே அப்போ இதுலேருந்து தான் நடக்குது. பேஸு தானே எனக்கு இந்த பேஸ் வந்து இதை இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ணணுமேன்னு தான் தோணுதே தவிர வேறு பிஸ்னஸ் கூட போகிற தோணலை. ஆக்சுவலி எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து பிஸ்னஸ் சர்க்கிளில் வந்து அவங்களுக்கு பில்டிங் மெட்டீரியல்ஸ் தான் மெயின் பிஸ்னஸ்.
ம்.
அவங்க அதில் கூட வேண்டான்னு சொல்லி ஏன் அவங்கள கொண்டு வந்து பியூட்டிஷியன் ஆக்கினேன்?
ம்.
அது வேண்டாம், இது பண்ணுவோம் நல்லாயிருக்கும், இது கொஞ்சம் லைஃப்பில் இது வந்து கொஞ்சம் மார்க்கெட்டிங் வேறு.
ம்.
ரெண்டாவது கிளைண்ட்டுக்கிட்ட நம்ம இன்வால்மெண்ட் ஜாஸ்தி கிடைக்கும்.
ம்.
இப்போ பில்டிங் மெட்டீரியல்னால் ஒரு லோடு நீங்கள் எடுத்துகிட்டு போய் இறக்கிட்டீங்கன்னா அதோட உங்கள் வேலை முடிஞ்சது, பேமெண்ட் வாங்கிட்டு வந்துடுவீங்க.
ம்.
இது அப்படி இல்லை, மாதம் மாதம் உங்கள் லைனில் இருப்பாங்க, உங்கள் கூட கான்டாக்ட்லேயே இருப்பாங்க, நல்லது கெட்டது நம்மகிட்ட பேசுவாங்க.
ம்.
எங்கள் கிளைண்ட்ஸ் நாங்கள் ரிலேஷனோட மேரேஜுக்கு போனதை விட கிளைண்ட்ஸோட மேரேஜுக்கு போனது தான் அதிகமாக இருக்கும்.
ம்.
எங்களோட விஐபிஸ் கிளைண்ட்ஸு, அதான் சொன்னேன் ஒரு ஹாலிவுட் டைரக்டர்ஸ் அவருடைய ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு ஹோட்டலில் போய் பார்த்துட்டு வரோன்னா அப்போ அந்த கிளைண்ட்ஸ் தான் எனக்கு முக்கியம். அந்த நாலேஜில் எனக்கு இதில் பிடிச்சதுனால வேறு பிஸ்னஸ்க்காக நான் தோணலை. இப்போ சமீபமாக கூட வேறு பிஸ்னஸ் பண்ணலான்னு கூட தோணி வேறு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளெல்லாம் புஷ் பண்ணாங்க, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன் தவிர இன்னும் அதில் நான் ஸ்டெப் எடுக்கலை. ஆனால் எங்களது தனுஷ்ன்றது ஒரு குரூப் வச்சுருக்கேன், தனுஷ் குழுமம்.
ம்.
அதை பெரிய லெவலில் கொண்டு வரணும், அதில் வேறு பார்ட் ஆஃப் பிஸ்னஸ் கொண்டு வரணுன்றது ஏம் இருக்குது. ஆனால் இதை இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணணும். வேறு பிரான்ச்சில் பண்ணும்போது இப்போ சென்னை ஃபுல்லாக பண்ணுறோன்னா இந்த கார்பரேஷன் படல பிள்ளைங்க இன்னும் அதை அவங்க அச்சீவ்மெண்ட் பண்ணலாம், நம்மளுடைய சர்வீஸ் அவங்க ஏற்றுப்பாங்கன்றது நினைக்கிறேன்.
எஸ்.
அது எனக்கு கடவுள் அவர் எனக்கு அந்த பவர் கொடுத்தாருன்னா செய்வேன். பசங்களுக்காக நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, இதை பா பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் எங்கள் கடையில் வந்து இதை பயன்படுத்திக்கலாம். அதோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னென்னா, ஒன்லி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸோடைய ஐடி கார்ட்ஸ், அதுலேயும் கார்பரேஷன் ஸ்கூலோட ஐடி கார்டு மெயினாக வேணும். மற்ற எல்லா ஸ்கூல்லையுமே இப்போ ஐடி கார்டு கொடுக்குறாங்க. ஐடி கார்ட்ஸு, யூனிஃபார்ம், அந்த யூனிஃபார்மோடு வந்தால் நாங்கள் கண்டிப்பாக கட் பண்ணிவிட்டு கேஷ் கேட்க மாட்டோம். எங்களுடைய மூணு பிரான்ச், காமராஜர் அவென்யூவில் ஒரு பிரான்ச் இருக்குது, சாஸ்திரி நகரில் ஒரு பிரான்ச்சு, அண்டு வெட்டுவாங்கனியில் இசிஆரில் ஒரு பிரான்ச் இருக்குது. அதில் எந்த பிரான்ச்சில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அது எனி ஓர் ப்ராப்ளமாக இருந்தாலும் ஏதாவது இஷ்யூ இருந்தாலும் எனக்கு அந்த ஷாப்ஸ்லேருந்து எனக்கு கால் பண்ணலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் எல்லா ஷாப்லேயும் வச்சுருக்கேன். ஏதாவது இஷ்யூவாக இருந்தால், அந்த மாதிரி ஸ்டாஃப் பண்ணல, உங்கள் மேனேஜர்ஸு கொஞ்சம் இது மாதிரி சொல்கிறாங்க, டைம் ஆகும்னு சொல்கிறாங்க, எது வேணாலும் எனக்கு கால் பண்ணலாம். ஆனால் பிள்ளைங்களுக்கு வந்து இந்த ஐடி கார்டு மெயினாக வேணும். ஏன்னா மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்றதுனால தான் அந்த ஐடி கார்டே சொல்கிறேன். சில பேரண்ட்ஸு கூட என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணாவோட யூனிஃபார்ம் தம்பி போட்டு போயிட்டு கட் பண்ணிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வேண்டாம். படிக்கிற பிள்ளைங்களுக்கு பண்ணணும், வேலைக்கு போகிற பிள்ளைக்கு பண்ணக்கூடாது. அது வந்து அவங்க சம்பாதிக்கிறானே அவனே பண்ணிப்பான். படிக்கிற பிள்ளைகள் தானே நம்ம இது பண்ணுறோம், ஊக்குவிக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த ஸ்கீம் கொண்டு வந்தது. அவங்களுக்காக சப்போர்ட்டிங், எனக்காக நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். கிளைண்ட்ஸ் வந்து யாராக இருந்தாலும் சரி அமுச்சு விடுங்க, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஆனால் ஐடி கார்டு கொண்டு வரணும்.
நிச்சயமா நான் ரொம்ப சந்தோஷம் உங்களை ப- உங்களோட பேசியிருந்தது அப்படின்றது. ஏன்னா பத்து வருஷம் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். நீங்க சொல்றீங்க யதார்த்தமா அது ஒரு சர்வீஸ் தான் சொன்னாலுமே கூட அது ஒரு பெரிய போற்றுதலுக்குரியது தான். உங்களுடைய முயற்சிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக்கிறோம். நன்றி, நன்றி.
நன்றி. Galatta சேனலுக்கு ரொம்ப நன்றி.
Sixty plus advanced treatments இருக்க இந்தியாஸ் நம்பர் ஒன் ரெப்யூட்டட் கிளினிக்னா அது V Care Hair and Skin Clinic தான்.
Entry பண்ணா வெற்றி. Download the app.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.